ஆக்ஷன் படம் பிளாக் பஸ்டராக என்னுடைய வாழ்த்துக்கள் ஸோ பொங்கலுக்கு வந்து என்னுடைய ரெண்டு ஆக்ஷன் படங்கள் வருது ரெண்டு படமாக பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் ஸோ இது வந்து ஒரு என்னுடைய ஹோம் டைரக்டர் நான் ஆல்மோஸ்ட் அவரோட பத்து படம் வேலை செஞ்சிட்டேன் என் ரெண்டாவது படத்துலருந்து என்னுடைய எல்லா பிக்கெஸ்ட் ஹிட்ஸும் விஜயோட தான் எல்லாமே லைக் பூக்கள் பூக்குமாக இருக்கட்டும் ஆல் தி கிரேட்டஸ்ட் சாங்ஸ் ஆர் த பெஸ்ட் சாங்ஸ் ஹவ் பீன் ஃப்ரம் விஜய் அண்ட் மீ அண்ட் இதில் என்ன முத்துக்குமார் சார் வண்டி மிஸ் பண்ணுறோம் இந்த காம்பினேஷனில் பட் தொடர்ந்து நான் விஜய் வேலை செஞ்சுட்ருக்கோம் இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும் அருண் விஜய் சார் கூட மூணு படம் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன் அவருக்கு யானை வந்து பெரிய ஹிட்டு நல்லா ஷேர் பண்ணுச்சு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஃபஸ்ட் டைம் அவர் கூட சேரும்போதே அவருடைய ஐயஸ்ட் கலெக்ஷன் படத்தில் நான் இருந்துன்றது ரொம்ப சந்தோஷம் திருப்பி மிஷன் திருப்பி பாலா சார் படம் தொடர்ந்து வேலை செய்கிறோம் அப்புறம் லைக்கா அவங்களோட நான் வந்து எனக்குன்னு ஒரு பேருக்கு ஒரு படம் நான் நடித்து ஒர்க் பண்ணியிருந்தேன் அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன் தமிழ்குமரன் சார் கூட பாலாசார் படத்தில் ந நடிருந்த சேர்ந்து ஸோ பெஸ்ட் விஷஸ் டு லைக் ஆ அண்ட் சச் அ குட் ப்ரொடக்ஷன் ஷெடிஸ் ஹை ப்ரொடக்ஷன் வந்து தே பீன் வெரி கைண்ட் டு மீ ஸோ இந்த படம் எல்லோருடைய எஃபர்ட்டுக்கு சில்வா மாஸ்டர் எஃபர்ட்டுக்கு ஆண்டனி சார் எல்லாேருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகணும் ஐ நான் வேண்டிக்கிறேன் பொங்கல் வந்து இந்த ரெண்டு படமும் பெரிய ஹிட் ஆகணும் தேங்க்யூ தேங்க் யூ வணக்கம் நானும் அதே தான் சொல்ல போகிறேன் ஏஎல் விஜய் சாருக்கு பெரிய நன்றி நான் அந்த படத்தில் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யலாம் தான் போனேன் ஆனால் அவர் ஒரு கேரக்டர் இருக்குது லுக் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நடிக்க வச்சிட்டாரு பட் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ஃபுல் ஆக்ஷன் மட்டும் பார்த்த மாதிரி இருந்திருக்கும் பட் அதை தாண்டி நிறைய எமோஷன்ஸ் இருக்குது இந்த படத்தில் ஸோ ஐ தேங்க் ஏல் விஜய் சார் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் லைக் ஆ ப்ரொடக்ஷன்ஸ் டு பிரிங் அவுட் திஸ் மூவி இந்த வருஷம் பிகினிங்லேயே ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் எல் அர்ஜுனன் நான் மிஷின் படத்தில் அருண் விஜய் அங்கலோட டாக்டராக பண்ணியிருக்கேன் எல் விஜய் சார் டேரக்டிங் அவங்க என்ன அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க அருண் விஜய் அங்கிள் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க ஏதாவது டவுட் இருக்கா இருக்குன்னா என்ன கேளுங்க உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க உங்களுக்கு ஏதாவது இருக்கா நான் தான் தம்பியோட பயமா தந்து போதுவேனே இயல் ஏதாவது டவுட் இருந்தா உன்ன கேட்கணுமா இயல் பிரமாதமா பண்ணிருக்காங்க படத்துல அந்த பாண்டிங் படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான் அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு அண்ட் ஐ வாஸ் ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோன்னு எங்களுக்கு தெரியும் அண்ட் குழந்தை இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி ஐ திங்க் மேக்ஸிமம் வில் ட்ரை டு ரேப் ஃபாஸ்ட் சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினப்போம் பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி விஜய் விளையாட்டு காட்டி செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள மொழிக்கி வைக்கிறதுக்கு பட் சட்ச் பேபி அர்ஜுன் டேலண்ட் ஷி ஹாஸ் அ லாங் கோ தேங்க்யூ ஸோ மச் படம் நீங்கள் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு தேங்க்யூ தேங்க்யூமா